உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் இன்னும் நீடித்து வருகிறது. நாளுக்கு நாள் அங்கு புல்லட் சத்தங்களும் மரண ஓலங்களும் காதுகளை துளைத்துதான் செல்கின்றன. ரஷ்யா உக்ரைன் மீது வான்வழி தாக்குதல் மட்டுமின்றி தரைவழி தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. இதற்கு உக்ரைனும் சலிக்காமல் பதில் தாக்குதல் நடத்தி வருகிறது. இரு தரப்புக்குமான போரில் ஆயிரக்கணக்கான மக்கள் பலியாகியுள்ளனர். இரு தரப்பும் போரை நிறுத்தி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என உலக தலைவர்கள் பலரும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர சமரச பேச்சுவார்த்தையை நடத்தினார். ஒரு புறம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா மீண்டும் மாறி மாறி குண்டு மழை பொழிந்து வருகின்றன. அந்த வகையில் நேற்று உக்ரைன் தலைநகர் கீவ் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களை குறிவைத்து ரஷ்யா முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை